என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த தியானத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கெல்லாம் அவர்கள் பாளையம் இறங்கினார்கள், எங்கெல்லாம் அவர்கள் சென்றார்கள், அந்த இடத்தினுடைய பின்னணி என்ன என்பதை கடந்த நாற்பது நாட்களாக நம்ம தியானிக்க தேவன் கிருபை செய்தார். கர்த்தருடைய கிருபையினால இந்த லெந்து காலத்துல ஏறக்குறைய நாற்பத்தி ஏழு செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மோடு கூட தொடர்ந்து இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்துல நம்ம பார்த்தோம் எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஏழாம் வசனத்துல அல்மோன் திப்லாத்தாயிம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க வராங்க. அங்க பாளையம் இறங்கினாங்க. அதற்கு பின்பாக தேவன் அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை, ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறதை இந்த இடங்களில் தான் அவர்கள் அறிந்து கொள்ளுகிறார்கள். அதுக்கப்புறம் பாருங்க, நாற்பத்தி எட்டாம் வசனம், அபாரிம் மலைகளிலிருந்து புறப்பட்டு போய். அப்ப இங்க அபாரிம் மலையில பாளையம் இறங்கினாங்கன்னா, இதுக்கு முன்னால ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால நம்ம தியானித்தோம், அபாரிம் மேடுகள் என்று பார்த்தோம். அதாவது அக்கறையை குறித்ததான ஒரு தரிசனம். நம்ம இதுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, நம்ம எல்லாருக்கும் அக்கறைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். அபாரிம் மேடுகளுக்கு வராங்க, அது மோவாபிய எல்லை. அதற்கு பின்பாக அந்த மேட்டிலிருந்து அக்கறையை குறித்ததான தரிசனத்தோடு வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டு, அதற்கு பின்பு அவர்கள் அல்மோன் திப்லாத்தாயிம் என்ற ஒரு இடத்துக்கு வராங்க. அதற்கு பின்பு ஒரு மலை வருகிறது. அது வெறும் சாதாரணமான மலை அல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு இடம் என்று சொல்லலாம். அது என்னவென்று சொன்னால், இது நேபோவுக்கு எதிரான அபாரிம் மலை. அது அபாரிம் மேடு, இது அபாரிம் மலை. இந்த அபாரிம் மலையில என்ன நடந்தது? நேபோவுக்கு அருகில் இருக்கிற இந்த மலைப்பாங்கான இடம், யோர்தானுக்கு கிழக்கே இருக்கின்ற ஒரு இடம்தான் இந்த அபாரிம் மலை. அபாரிம் மேடு வேற, அபாரிம் மலை வேற. ஆஹ் இதுவும் கூட அக்கறையை குறித்ததான ஒரு வெளிப்பாடும் ஒரு திட்டமும் ஒரு தெளிவும் ஒவ்வொரு தேவ ஜனத்திற்கும் இருக்க வேண்டும் அப்படின்ற அதே அர்த்தத்தோடு இருந்தாலும், இங்கதான் கர்த்தர் மோசேயை அபாரி மலைக்கு அழைத்து சென்று அங்கே கானானை காண்பிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனத்துல இதை குறித்து பார்க்கிறோம். எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இந்த அபாரி மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார், நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்தை பார் என்று ஆண்டவர் அங்கே ஒரு தேசத்தை காண்பிக்கிறார். அந்த கானானை காண்பிக்கிறார். இந்த கானானுக்காக தான் மோசேயை ஆயத்தம் பண்ணி கர்த்தர் மோசேயை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாய் ஏற்படுத்தி, மோசேயை கர்த்தர் பார்வோனுக்கு தேவனாக மாற்றி அவனை அழைத்து வர சொன்னார். ஆனால் கடைசியில கானானை பார்க்கிற ஒரு பாக்கியம் தான் கிடைச்சதே தவிர கானானுக்குள் சேருகிற பாக்கியம் மோசேக்கு கிடைக்கவில்லை.
ஒருவேளை எவ்வளவு பிரயாசம் வீணாகி விட்டதோ, வீணாகிறது என்று நேற்று தினத்தில் நம்ம தியானிச்சோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில நம்ம போகிற அந்த பாதை என்னைக்குமே ஒவ்வொரு நாளும் அது அர்த்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். அர்த்தமில்லாம ஓடுற ஓட்டம், அர்த்தமில்லாம படுற பிரயாசம், அர்த்தமில்லாம நம்முடைய பாடுகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வீணாகி விடுகிறது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில இவ்வளோ நாள் ஓடி வந்து வீணாயிருச்சே அப்படின்ற ஒரு வேதனை எத்தனை பேருக்கு இருக்கிறது? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு அதை சரிப்படுத்த வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இங்கதான் வாசிக்கிறோம். எண்ணாகமம் இருபத்தி ஏழு பனிரெண்டுல கர்த்தர் மோசேயை அபாரி மலைக்கு ஏற்றி ஏற சொல்லி அங்கு இருந்துதான் கர்த்தர் அந்த கானானை காண்பிக்கிறார். ஆஹ் உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, நீ எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்தில் உள்ள இந்த அபாரீம் என்னும் மலைகளில் இருக்கிற நேபோ பர்வதத்தில் ஏறி நான் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார் என்று சொல்லுகிறார். அப்ப இங்க மோசேக்கு கர்த்தர் இதுல தெளிவும் திட்டமா சொல்றார். அபாரி மலையில நேபோ பர்வதம் இருக்கிறது. அப்ப அது வரைக்கும் கர்த்தர் ஏறி பார்க்க சொல்லுகிறார். அபாரி மலையில நேபோ பர்வதம் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசையால் பிரவேசிக்க முடியாத ஒரு தேசத்தை கண்களால் பார்த்தார். நம்ம எல்லாருக்கும் இது ஒரு பெரிய பாடமா இருக்கணும். யாரா இருந்தாலும் நமக்கு இது ஒரு பாடம். அப்பால் இருக்கிற பகுதிகள், மறுபுறம் உள்ள அந்த இடம், இது நம்ம எல்லாருக்குமே அதை அதை குறித்த ஒரு தெளிவும் ஒரு திட்டமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். தேவனால் அழைக்கப்பட்ட மோசே, தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட மோசே, தேவனால் அடக்கம் பண்ணப்பட்ட மோசே, மோசேயுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப மகிமையானது. ஆனால் அந்த மோசேக்கு கூட கானானுக்குள்ள போக முடியாத ஒரு வேதனையான ஒரு காரியம் நடந்தது. இது உண்மையில ஒரு பெரிய பாடம். என்ன காரணம்? தேவன் யார்? இன்னைக்கு தேவனை குறித்த மூன்று காரியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். முதலாவது உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தின் நான்காவது வசனம். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியம் உள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். தேவன் யார்? நீதி உள்ளவர். யாரா இருந்தாலும் அவருக்கு அவர் நீதிபரர், நீதி உள்ளவர், அவரிடத்திலே அநீதி இல்லவே இல்லை. இன்னைக்கு நான் யார் தெரியுமா அப்படின்றதுனால தேவன் எனக்கு ஒரு நீதியை இன்னொருவனுக்கு ஒரு நீதியை கொடுப்பாரா? இல்லை. அவரிடத்தில் அநீதியே இல்லை அப்படின்னா யாராயிருந்தாலும், அது தலைவனாயிருந்தாலும், அது மோசே என்னும் அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, அவனை போல யாரும் இல்லைன்னு ஆண்டவரே அவனை குறித்து ஒரு பெரிய ஒரு நற்சாட்சி கொடுத்தாலும், அங்கே நீ எனக்கு கீழ்ப்படியாவிட்டால் அந்த நீதியை நான் விளங்க பண்ணுவேன், கீழ்ப்படிஞ்சா அந்த நீதியை விளங்க பண்ணுவேன், கீழ்ப்படியாதவர்களுக்கும் அவருடைய நீதி வெளிப்படும். அப்படின்னா தேவன் யார்? நீதி உள்ளவர். தேவன் நீதி உள்ளவர். ஆண்டவரே நான் மோசே, எனக்கு ஆண்டவரே அப்பா நான் நீதி உள்ளவர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேக்கே அவர் அப்படிதான் என்றால் நம்மளாம் எம்மாத்திரம்? இவ்வளோ பெரிய ஒரு தேவ மனுஷன்.
இன்னைக்கு புதிய ஏற்பாடுன்றதுனால தேவன் நீதி குறைச்சிட்டாரா, நீதியை மாத்திட்டாரா அப்படின்னா, நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீதியானார். ஆனால் அவர் நீதியானார் என்பதனால நான் அநீதி செய்யலாமா? ஒரு நாளும் செய்யக்கூடாது. நான் சரியாய் நடக்காவிட்டால், நான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டால் அந்த நீதியை நானும் பார்ப்பேன். அவர் நீதி உள்ளவர். இரண்டாவதாக உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் ஐம்பதாவது வசனம், உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஐம்பது. நீங்கள் சீன் வனாந்திரத்தில் உள்ள காதேசிலே மேரிபாவின் தண்ணீர் சமீபத்தில் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே என்னை பரிசுத்தம் பண்ணாமல் அவர்கள் நடுவே என் கட்டளைகளை மீறினதினாலே. அவர் சொல்றார், என்னை பரிசுத்தம் பண்ணல, அதாவது நான் பரிசுத்தர் என்பதை நீங்க விளங்க பண்ணல, நான் பரிசுத்தர் என்பதை நீங்க விளங்க பண்ணல. அப்படின்னா அவர் யார்? பரிசுத்தர். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மேரிபாவின் தண்ணீரை குறித்த அந்த செய்தியில சொன்னேன், நம்ம எடுக்கிற சொல்ற ஒரு முறுமுறுப்பு கூட, முறுமுறுப்பான வார்த்தை கூட அது அவருடைய பரிசுத்தத்தை நாம் குலைத்து போடுகிறோம் என்று அர்த்தம். ஒரு நாளும் பரிசுத்த குலைச்சலை ஏற்படுத்தி விடாதிருங்கள், கவனமா இருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் பரிசுத்தர். அந்த பரிசுத்தமுள்ள தேவன் நம்ம அவருக்கு கீழ்ப்படியும்னு எதிர்பார்க்கிறார். அவருடைய பரிசுத்தத்தை விளங்க பண்ணுகிறோமா? வாழ்க்கையில எப்படியெல்லாம் விளங்க பண்ண முடியும்? ஆண்டவரே நீ பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்வதனாலயா? இல்லை, அவருக்கு கீழ்ப்படிவதனால் அவர் பரிசுத்தர் என்று என்று விளங்க பண்ணுகிறோம். அவரை பரிசுத்தப்படுத்துகிறோம். அவரை அப்படியே நாம் ஏற்று விசுவாசித்தால் அவர் பரிசுத்தர் என்பதை விளங்க பண்ணுகிறோம். தேவன் பரிசுத்தர் என்பதை ஒவ்வொரு செயலிலும் விளங்க பண்ணுவோம். அவர் பரிசுத்தர். மோசே அந்த இடத்துல தவறி போனார். அப்போ மோசேயுடைய கோபம், மோசேயுடைய எரிச்சல், அப்போ நம்முடைய ஏதோ ஒரு காரியம் தேவனுடைய நீதியை நாம் ஒருவேளை மட்டுப்படுத்திட முடியுமோ? அவர் நீதி உள்ளவர். இரண்டாவது, அவர் பரிசுத்தம் உள்ளவர். மூன்றாவதாக உபாகமம் பத்தாம் அதிகாரத்தின் பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுமாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. அவரிடத்துல பட்சபாதமே கிடையாது. யாராவது அவர்கிட்ட பட்சபாதம் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? எனக்கு அப்படி பண்ணிட்டாரு, அவங்க அப்படி பண்ணிட்டாரு, அவர்கிட்ட பட்சபாதமே கிடையாது. நாம் ஒருவேளை அவரை அணுகின விதம் தவறாக இருக்கலாம், அல்லது அவரை நாம் இன்னும் அவர் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை வாழாமல் இருக்கலாம். நம்மகிட்ட குறைய வச்சுட்டு அவர்கிட்ட பட்சபாதம் இருக்குன்னு சொல்ல முடியாது. தேவன் யார்? பத்து முறை பரீட்சை பார்த்த ஒருவனும் அந்த கானானுக்குள் பிரவேசிக்க மாட்டான்னு கர்த்தர் மோசே மூலமாக தான் சொன்னார். அப்போ இந்த சட்டத்துக்கு மோசேயும் உட்பட்டவர் அப்படின்னு அவர்கிட்ட பட்சபாதமே கிடையாது. ரைட் மோசே, உனக்காக நான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ மட்டும் கானானுக்குள்ள வா. பட்சபாதமே இல்லை. அவர் நீதி உள்ளவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் பட்சபாதம் இல்லாதவர். அப்படின்னா தேவன் அவர் என்ன சொன்னாலும் அவர் என்ன எதிர்பார்த்தாலும் அதை அப்படியே செய்ய வேண்டும், யாரா இருந்தாலும் சரி. விதிவிலக்கே கிடையாது. நான் ரொம்ப ஸ்பெஷல், எனக்கு ஆண்டவர் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவார், எனக்கு பயங்கரமான கிருபை இருக்குது, அதனால என்னை வந்து அவர் கண்டுக்க மாட்டார்.
தேவன் நீதி உள்ளவர். உங்கள் வாழ்க்கையில் அதை ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, ஆண்டவர் நீங்கள் நீதி உள்ளவர், நீதி உள்ளவர். உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கலாம், அவர் நீதி உள்ளவர், அவர் நீதி செய்வார். பயப்படாதீங்க. எப் எல்லா சூழ்நிலையிலும் அவர் பரிசுத்தர் என்பதை உங்கள் வாழ்க்கையில விளங்க பண்ணி கொண்டே இருங்கள். அது மாத்திரமல்ல, அவர் பட்சபாதம் இல்லாதவர். எனவே யாரோ ஒருவருக்கு எதை செய்தாலும் அதை உங்களுக்கும் செய்வார், அவர் நமக்கும் செய்வார். அவர் பட்சபாதம் இல்லாதவர். எனவே அதில் ஜாக்கிரதையா இருப்போம். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒன்று பேதுரு ஒன்று பதினேழு. அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்வோம். அற்புதமான வார்த்தை. இங்கே பரதேசிகளாய் நாம் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்வோம். பயத்துடனே நடந்து கொள்வோம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த பயம் இருக்கணும். நித்திய வீட்டுக்குள்ளே போகும்போது ஆண்டா ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கவங்க, ஏதாவது நான் வேணா தரேன், அங்கே ஒன்றும் செல்லாது. பட்சபாதமும் இல்லை, அட்ட பரிதானமும் செல்லாது. கவனமாக நடப்போம். இந்த நேபோவின் அந்த பர்வதத்திலே ஏறி கானானை பார்க்கும்போது மோசேயின் இருதயம் எப்படி இருந்திருக்கும்ல. அவர் நீதி உள்ளவர், அவர் பரிசுத்தர், அவர் பட்சபாதம் இல்லாதவர். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை தெய்வமாய் கொண்டிருக்கிற நாங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். ஒருவனுக்கு ஒரு சட்டமும் இன்னொருவனுக்கு இன்னொரு சட்டமும் கொடுத்து ஆண்டவரே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவர் அல்ல. கிருபையின் மேலே கிருபை தரீங்க. அதே நேரத்தில் நீர் நீதி உள்ளவர். நாங்கள் அந்த நீதிக்கு தலை வணங்குகிறோம். எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய நீதி எங்களுக்காக வெளிப்படட்டும். எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு விளங்க பண்ணுகிறவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா சூழ்நிலையிலும் நீர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்ற அந்த உணர்வோடு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.